புதுமை மிக்க இந்த திருத்தலத்தில் இந்த நாளில் இந்த தெய்வீக திருப்பலியில் பங்கெடுக்க வந்திருப்பதை பார்க்கிற போது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். உங்களுடைய வருகைக்காக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை உங்களுக்கும் சொல்லிக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று பொங்கலாக இருந்தாலும் கூட நாம் பொங்கல் விழாவிலே இருக்கிறோம். இந்த பொங்கல் மூடு நமக்கு அப்படியே இருக்கிறது. எனவே அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் கூட விஷ் பண்ணலாம். இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி. இன்றைய மறையுரை நாம் பொங்கல் திருப்பலியாகவே பக்தர்களுக்காக நேற்று பங்கிலே பொங்கல் விழாவை கொண்டாடி சிறப்பித்தோம். இன்றைக்கு பல்வேறு பங்கிலிருந்து வந்திருப்பதனால் இன்றைக்கு திருத்தலத்தின் சார்பாக நாம் பொங்கல் விழாவை சிறப்பிக்கிறோம். பொங்கல் திருப்பலியை நாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். எனவே பொங்கலை பற்றி பேசுவது கொஞ்சம் நல்லதாக நான் பார்க்கிறேன். பொங்கல் என்பது ஒரு விசேஷமான ஒரு விழா, வித்தியாசமான ஒரு விழா. இதில் மதத்திற்கு எவ்விதமான சாயம் பூசப்படவில்லை. இது மதம் கடந்த ஒரு விழா. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் மனித நேயம் கொண்ட ஒரு விழா. நம்முடைய புனித அந்தோனியார் மனித நேயம் கொண்ட ஒரு அற்புதமான புனிதர். அவர் ஏதோ கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இந்த ஆலயத்துக்கு வருகிறார்கள், அவர்களுக்கு மட்டும் அற்புதங்களை செய்யக்கூடிய ஒரு புனிதர் அல்ல. கடந்து அவர்களுடைய நம்பிக்கையும் கடந்து மதங்களை தாண்டி எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் இந்த திருத்தலத்தை நோக்கி வந்து ஜெபிக்கிற எல்லா மனிதர்களுக்கும் அற்புத அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிற ஆற்றல் உள்ள அற்புத புனிதர் புனித அந்தோனியார். மதங்களை தாண்டி மனித நேயத்தோடு மக்களை பார்க்கக்கூடிய ஒரு புனிதர் அந்தோனியார். ஆக பொங்கல் என்பது மனித நேயத்தினுடைய ஒரு விழா. எனவே அதை பற்றி புனித அந்தோனியாருடைய நாளிலே மனித நேயம் கொண்ட புனித அந்தோனியார் அந்தோனியாருடைய இந்த புனித தலத்தில் இந்த மனித நேயம் கொண்ட மனித பண்புகளை கொண்ட இந்த விழாவை பற்றி பேசுவது தவறில்லை. இந்த விழாவினுடைய இந்த நான்கு நாட்களுமே மிக அருமையாக நம்முடைய முன்னோர்கள் வைத்திருக்கிறார்கள். முதல் நாள் போகி. எல்லா டயரும் கொளுத்திருப்பீங்க இல்லையா? வீட்டில் எதெல்லாம் பயன்படலையோ அதெல்லாம் தூக்கி கொளுத்திருப்பீங்க, அப்படி தானே?
கொளுத்துனீங்களா இல்லையா? கொளுத்தலை, ரொம்ப நல்லது. காற்றை மாசுபடாமல் வச்சுக்கிறீங்க. என்ன பண்ணீங்க? அடுத்தவன் தெரியல, அடுத்த வீட்டு முன்னாடி போட்டு வந்துட்டீங்க. ஓகே, ஒன்று அது பண்ணியிருக்கணும், இல்லை இது பண்ணியிருக்கணும் இல்லையா? போகி, போகி என்கிற வார்த்தை தமிழில் இல்லை என சொல்கிறார்கள். போக்கி, போக்குதல், நீக்குதல், விலக்குதல். ஆக இந்த முதல் நாள் திருவிழாவினுடைய, பொங்கல் திருவிழாவினுடைய முதல் நாளானது நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தாத்தா பாட்டிங்க, நமக்கு முன்பாக இருந்த நம்முடைய பண்பாட்டை சார்ந்த நம்முடைய சான்றோர்கள் முதல் நாளை போகி, போக்கி என்று வைத்திருக்கிறார்கள். அது மருவி உருவி போகி என்று நாம் அழைக்கிறோம். என்ன போக்கி என்றால், வீட்டில் உள்ள எல்லா குப்பைகளையும் போக்கி அதை கொளுத்தி பொங்கல் விழாவை கொண்டாட வேண்டும். அதுவல்ல, மாறாக ஒரு புதிய ஆண்டை துவங்க போகிறோம், ஒரு புதிய மாதத்தை துவங்க போகிறோம். வாழ்க்கை புதிதாக மாற வேண்டும், அது புதிதாக ஒளி வீச வேண்டும். எனவே புதிய ஒரு ஆண்டை துவங்குகிற, புதிய ஒரு மாதத்தை துவங்குகிற அந்த புதிய ஆண்டிலே பழைய மனஸ்தாபங்கள், பழைய கவலைகள், பழைய வேதனைகள், பழைய பகைமை எண்ணங்கள் இதெல்லாம் நாம் போக்கிவிட்டு புதிய ஆண்டுக்குள் புதியவர்களாய் வர வேண்டும். இதை விட்டுட்டோம். எது செய்யணுமோ அதை விட்டுட்டு வீட்டில் இருக்க எல்லா குப்பையும் கொளுத்த நம்ம ஆரம்பிச்சிட்டோம். பிரியமானவர்களே, போக்குதல் நம்முடைய வாழ்க்கைக்கு தகாத விஷயங்களை போக்க வேண்டும். நம்முடைய புதிய வாழ்வுக்கு தேவையில்லாத காரியங்களை போக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்துக்கும் நம்முடைய சமூகத்துக்கும் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் போக்க வேண்டும். அப்படி என்றால் போகி திருவிழா ஒரு அருமையான திருவிழா, நம்மை சுத்தப்படுத்துகிற திருவிழா, நம்மை சுத்தப்படுத்திக் கொள்கிற திருவிழா. எப்படி ஒரு கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி ஒரு தியானம் வைத்து நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்கிறோமோ, நம்மை சுத்தப்படுத்திக் கொள்கிறோமோ, அதுபோல இந்த போகி இந்த விழா நம்மை சுத்தப்படுத்தும் விழா, நம்மை புதிய வாழ்வுக்கு ஆயத்தப்படுத்தும் விழா. எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். பழையது கடந்து புதியது போக வேண்டும். நாமெல்லாம் பழசையும் கூட தூக்கிட்டு புதுசுக்கு வந்துட்டோம் இல்லையா? பழசு எதுவும் தூக்கி போட்டு வரல, பழசையும் தூக்கிட்டு புது ஆண்டுக்குள் வந்துடுவோம். பழைய பகைமை உள்ளே வந்துடுச்சு, புதிய ஆண்டுக்குள்ளே பழைய கோபம் அதுவும் உள்ளே இருக்குது, பழைய பாவங்கள் அதுவும் உள்ளே இருக்குது, எதையும் போக்கலை. புதிய வாழ்வுக்கு வர வேண்டும் என்றால் பழையது போக வேண்டும். நான் நேற்றைக்கு பூசை வைத்து கொண்டிருக்கிற போது காலை திருப்பலியில் ஒரு சின்ன குட்டி பையன் கொஞ்சம் வந்தான்.
பூசைக்குள்ளே கோயிலுக்குள்ளே வந்தான். வேட்டி கட்டிட்டு வந்தான். நான் இங்கே தான் பார்த்தேன், நீங்கள் இங்கேருந்து இதெல்லாம் பார்த்து நிற்கிறீங்களா அப்படின்னு கேட்கக்கூடாது. எல்லாம் உட்காரும்போது அவன் தனியாக வந்தான், அதனால் கண்ணில் பட்டுச்சு. யார் என்ன கட்டிட்டு வராங்க அதெல்லாம் பார்க்க, அது என் வேலை கிடையாது. அவன் கட்டிட்டு வரும்போது வேகமாக வந்ததுனால அவனுடைய வேட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய முழு பேண்ட்டு, குட்டி பையன்தான், முழு பேண்ட்டு தெரிஞ்சு, பழைய பேண்ட்டுக்குள் புதிய வேட்டி, உள்ள பழைய பேண்ட்டு ஆனால் புதிய வேட்டி. இது சுவையாக இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கை கூட அப்படி தான் இருக்குது. புதுசு புதுசாக ஆண்டு வருது, ஆனால் பழைய ஆண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா கெட்ட பழக்கத்தையும் எல்லா கெட்ட விஷயங்களையும் நம்ம புது ஆண்டுக்குள்ளே கொண்டு தான் வருகிறோம். எதையும் போக்குவதில்லை, எதையும் நீக்குவதில்லை. ஆக முன்னோர்கள் நம்முடைய சான்றோர் நமக்கு சொன்னாங்க, புதிய ஆண்டுக்குள் வர வேண்டும், புதிய வாழ்க்கைக்குள் வர வேண்டும் என்றால் தேவையில்லாத பழசையெல்லாம் எடுக்கணும். அடுத்த நாள் நேற்று பொங்கல் விழாவை கொண்டாடினோம். இந்த பொங்கல் விழா என்ன சொல்லாங்க? இது கடவுளை முதன்மைப்படுத்தும் விழா, கடவுளை மையப்படுத்தும் விழா. முதல் நாளில் அவர்கள் பொங்கலிட்டு, நாம் பொங்கலிட்டு எடுத்த உடனே நாம் சாப்பிட மாட்டோம். அது யாருக்கு படைக்கிறாங்க? கடவுளுக்கு படைக்கிறாங்க. சூரியனை பார்த்து இந்த பொங்கலை படைக்கிறாங்க. என்ன சொல்ல வராங்க இந்த பொங்கல் விழாவிலே? என் உழைப்பு, என்னுடைய உயர்வு, என்னுடைய முன்னேற்றம் என்னுடையதை மட்டும் சார்ந்தது அல்ல. ஆனால் நம்மளாம் சில பேர் சொல்லிக்கிறோம், நான் கஷ்டப்பட்டு என் வீட்டை கட்டினேன், நான் கஷ்டப்பட்டு என் பிள்ளைகளை படிக்க வச்சேன், நான் கஷ்டப்பட்டு பொருள் சேர்த்தேன், நான் கஷ்டப்பட்டு என் பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்து வச்சேன், நான் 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 என் வாழ்க்கையில் கடவுளே இல்லை. என் களஞ்சியங்களை இடித்து இன்னும் பெரிதாய் கட்டுவேன், மனமே உண்டு குடித்து திளைத்திரு. என்ன ஃபாதர் சினிமா வசனம்லாம் பேசுகிறார்? இது சினிமா வசனம் கிடையாது, பைபிள் வசனம். ம் அவர் என்ன சொல்லுகிறான்? என் களஞ்சியங்களை இடித்து பெரிதாக கட்டுவேன், மனமே உண்டு குடித்து விளையாடு. அங்கே கடவுள் இல்லை, கடவுள் கிடையாது, கடவுள் கொடுத்த காரியங்கள் கிடையாது. அவன் மனமே நீ கஷ்டப்பட்டு நீ மகிழ்ச்சியாரு, நீ சந்தோஷமாரு, சுயநலம். பிரியமான பொங்கல் என்பது, பொங்கல் விழா என்பது கடவுள் என் வாழ்க்கையில் மையமாக இருக்கிறார். அவர் இல்லை என்றால் என் உழைப்பு கிடையாது, அவர் இல்லை என்றால் என் உயர்வு கிடையாது, அவர் இல்லை என்றால் என் முன்னேற்றம் கிடையாது, அவர் இல்லை என்றால் இந்த சாப்பாடு கிடையாது. எனவே அவருக்கு தான் முதல் பந்தி, அவர் தான் முதல் சாப்பாடு, அவர் தான் முதல்ல கவனிக்கப்பட வேண்டியவர். எனவே பொங்கலை சமைத்து யாருக்கு படைத்தார்கள்?
கடவுளுக்கு படைத்தார்கள். என்ன சொல்ல வராங்க? என் வாழ்க்கையினுடைய மையம் கடவுளாக இருக்கிறார். என் உழைப்பு கிடையாது, என் சொந்த திறமை கிடையாது, என் சொந்த அறிவு கிடையாது. என்னதான் விவசாயி நிலத்தில் அவனுடைய சொந்த உழைப்பு எல்லாம் போட்டாலும் அவன் நினைக்கிறான், என் உழைப்புக்கு காரணம், என்னுடைய உயர்வுக்கு காரணம் கடவுள், அவர் இல்லாமல் பண்ண முடியாது. யோசிச்சு பாருங்க, என்னதான் ஒரு விவசாயி நிலத்து போய் விதைத்தாலும் அந்த சூரியன் வரவில்லை என்றால் என்ன ஆகும்? அங்கே மழை பெய்யவில்லை என்றால் என்ன ஆகும்? அங்கே காற்று அடிக்கப்படவில்லை என்றால் என்ன ஆகும்? ஆக விவசாயி தன்னுடைய உழைப்பை மட்டுமே நிலத்தில் இருப்பதாக அவன் கருதவில்லை. நாம தான் நினைக்கிறோம், நாம தான் படித்தவன் தான் நினைக்கிறோம், என் உழைப்புக்கெல்லாம் நான் தான் முக்கியம். விவசாயி சொல்லிக் கொடுக்கிறான், எல்லா உழைப்பிலும் கடவுள் இருக்கா. நீ வந்து ஐடியில் வேலை செஞ்சாலும் சரி, நீ டீச்சர் வேலை வேலை செஞ்சாலும் சரி, நீ பிரின்சிபல் வேலை செஞ்சாலும் சரி, எந்த வேலையிலும் தேவன் உன்னோடு இருந்து வழி நடத்துகிறார். அதனால உன்னுடைய உயர்வில் யாரை முதன்மைப்படுத்து? கடவுளை முதன்மைப்படுத்து. பொங்கல் விழா நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ரெண்டாவது பாடம், The God is center of your life. God should be center of your life. உன்னுடைய வாழ்க்கையினுடைய மையம் கடவுளாக வை, ஆண்டவர் உன்னை பாதுகாப்பார். மூன்றாவதாக இன்றைக்கு நாம் கொண்டாடுகிற விழா மாட்டுப்பொங்கல். அதே ரொம்ப பயந்து பயந்து சொல்கிறோம், மாட்டுப்பொங்கல். பிரியமானவர்களே, நம்முடைய தமிழர்கள் பாருங்க, எவ்வளவு பரந்த தன்மை உடையவர்களாக, பெரிய மனது உடையவர்களாக இருக்கிறார்கள். என் உழைப்புக்கு கடவுள் காரணம், நான் காரணம் என்று அதோடு நிறுத்தி கொள்ளவில்லை. நானும் என் கடவுளும் தான் என் உழைப்புக்கு காரணம், வேறு எதுவும் கிடையாது அல்ல. அவன் அதையும் கடந்து இயற்கையும் என்னோடு இருக்கிறது, இயற்கையும் எனக்கு உதவி செய்கிறது. அந்த இயற்கையிலே ஒரு ஒன்றாக என்னோடு தோழனாக, என்னோடு நண்பனாக, என்னோடு சேர்ந்து உழைக்கிற என்னுடைய மாடும் இந்த விழாவில் நினைக்கப்பட வேண்டும். அவனுடைய உதவி இல்லாமல் நான் இருக்க முடியாது. அவன் உதவி செய்யாமல் இந்த சமையல், இந்த உணவு எனக்கு வராது. ஆக என்னுடைய மாடு அது ஒரு விலங்கு அல்ல, அவன் என் குடும்பத்தை சார்ந்தவன். இந்த மாடு என்பது ஏதோ ஒரு பிராணி அல்ல, அவன் என் குடும்பத்தோடு ஒன்றாக இருக்கக்கூடியவன், என்னுடைய சகோதரன். அதனால தான் இன்றைக்கி அவனுக்கு பெயிண்ட் எல்லாம் அடித்து எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புனாங்க காலையில். என்னுடைய நண்பர் ஒரு குறுஞ்செய்தி, பெயிண்டெல்லாம் ரெடியாக இருக்குது, சீக்கிரமாக வாங்க அப்படின்ட்டு.
புரியல இல்லை? இன்றைக்கி மாட்டு கொம்பில் பெயிண்டெல்லாம் அடிப்பாங்க. இன்டெரக்டாக நம்மளை மாடுன்னு சொல்கிறார். ஓகே, பெயிண்ட் ரெடியாக இருக்குது, சீக்கிரமாக வாங்க அப்படின்ட்டு. நானும் வரேன் வரேன்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டுருக்கேன். பெரிய மாடுகளே, மாடு என்பது அவனோடு அவனுடைய வாழ்க்கையில் ஒன்றாக. வில்லேஜெல்லாம் போனீங்கன்னா மாட்டுக்கு பேர் வச்சுருப்பாங்க. பையனுக்கு பொண்ணுக்கு பேர் வைக்கணும் இல்லையோ, மாட்டுக்கு பேர் வச்சுருப்பாங்க. பையனும் பொண்ணையும் வாடா போடா கூட சொல்லிடலாம், ஆனால் மாட்டை பேர் சொல்லி அழைப்பார்கள். அந்த அளவுக்கு தன்னுடைய குடும்பத்தோடு ஒன்றாக அந்த ஜீவராசியை அவன் பார்த்தான். என்ன சொல்ல வருகிறேன்? உழைத்தவர்களை, தன்னோடு உழைத்தவர்களை மறந்து விடாத நிலை, மறந்து விடாத மனிதன் தமிழன். மாட்டையும் கூட அவன் மறக்கவில்லை. தன்னோடு இருக்கிற அந்த ஜீவராசியும் கூட அவன் மறக்கவில்லை. இன்றைக்கு நாம் மறந்து போகிற கலாச்சாரத்தில் இருக்கிறோம், தூக்கி வீசுகிற கலாச்சாரத்தில் இருக்கிறோம், பயன்படுத்தி கொண்டு நன்றி கெட்ட நிலையிலே நாம் இருக்கிறோம். நான் பொருளை மட்டுமல்ல, சில சமயத்தில் மனிதர்களை கூட பயன்படுத்தி கொண்டு தூக்கி வீசுகிற கலாச்சாரத்தில் இருக்கிறோம். சொல்லிட்டார், டைம் ஆச்சு அப்படின்ட்டு. டைம் ஆச்சு, சீக்கிரமாக முடி அப்படின்னு தூக்கி வீசுகிற கலாச்சாரத்தில் இருக்கிறோம். அவன் மாட்டையும் கூட என்னுடையது என்று சொந்தம் கொண்டாடுகிறான். நாம் படித்தவர்கள் அப்பா அம்மாவை கூட தூக்கி வீசுகிறோம். வயதான அப்பா அம்மாவை கூட வீட்டை விட்டு அனுப்பி மூதாத முதியோர் இல்லத்துக்கு அனுப்பி விடுகிறோம். இன்றைக்கு தமிழன் சொல்லுகிறான், நான் மாட்டை கூட நேசிக்கிறேன். விவசாயி சொல்கிறான், நான் மாட்டை கூட நன்றி மறக்காமல் வைத்திருக்கிறேன். நீங்கள் மனிதர்கள், உங்களை பெற்றவர்களையும் கூட தூக்கி வீசுகிறீர்கள். ஆக நன்றி கெட்ட சமூகத்தில் இருக்கிற நாம் இந்த பொங்கல் விழா நமக்கு சொல்கிறது, நன்றி உடையவர்களாக இருங்கள், நன்றி உடையவர்களாக இருங்கள். மூணு செய்தியை சொல்லியிருக்கிறேன், யாருக்கு ஞாபகம் இருக்காது வரைக்கும். ஒன்று, போகின்னு எனக்கு தெரியும், செய்தி என்னது? தீயவைகளை போக்க வேண்டும். ரெண்டாவது, கடவுளை மையப்படுத்த வேண்டும். மூன்றாவது, நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நான்காவது, நாளை தினம் காணும் பொங்கல், காண்கிற பொங்கல். நான் அடிக்கடி பார்ப்பது உண்டு, காணும் பொங்கலுக்கு மக்கள் எங்கே அதிகமாக கூடுவது உண்டு? கடற்கரை, இல்லைன்னா வண்டலூர் ஜூ. அங்கே போய் காண்பது, இங்கே வந்து காண்பது தவறில்லை. குடும்பத்தோடு வெளியே சென்று ஒரு நாள் உல்லாசமாக இருப்பது தவறு கிடையாது. ஆனால் காணும் விழா, காண்கிற விழா, யாரை காணப்போகிறோம்? நம்முடைய சொந்தம் பந்தங்கள், நம்முடைய உறவினர்கள். பிரியமான, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை தனி குடும்பங்களாக சுருக்கிவிட்டோம். தனி குடும்பங்களாக, நீ போதும் நான் போதும், வேறு எவரும் வேண்டாம், நீயும் நானும் ஒன்று, நமக்கு ஏதும் தேவையில்லை என்று குறுகிய சமூகத்தில் மீண்டும் மீண்டும் வந்திருக்கிறோம். அவன் சொல்லுகிறான், உறவினர்கள் வேண்டும், சொந்தம் பந்தங்கள் வேண்டும். வாழ்க்கை என்பது உண்பதும் குடிப்பதும் உறங்கி தூங்குவதும் அல்ல.
வாழ்க்கை என்பது வெறும் உண்பதும் உறங்குவதும் உடுத்துவதும் தூங்குவதும் அல்ல. உறவுகளோடு இருப்பது வாழ்க்கை, சொந்தம் பந்தங்களோடு இருப்பது வாழ்க்கை. பிரியமானவர்களே, இயேசு அதைத்தான் நமக்கு கற்பிக்கிறார். சொந்தம் பந்தங்களோடு நாம் வாழ வேண்டும் என்பதுதான் இயேசுனுடைய செய்தி. இன்றைய நற்செய்தியை பார்க்கிறோம். அவர்கள் வயல்வெளிக்கு செல்கிறார்கள். அங்கே பார்க்கிறோம், பரிசேயர் வந்து ஏன் உம்முடைய சீடர்கள் கதிர்களை கொய்கிறார்கள், ஓய்வு நாள் அது செய்யக்கூடாது. பிரியமானவர்களே, ஓய்வு நாள் அது செய்யக்கூடாது, யூத சட்டம். அவங்களுடைய கேள்வி என்னன்னா, ஏன் வயல்வெளி இருக்கக்கூடிய கதிர்களை பிரித்து எடுத்தாங்க, பறித்தாங்க என்பதல்ல கேள்வி. ஏன்னா அது செய்யலாம், யூத சமூகத்தை அதை செய்யலாம். வயல்வெளியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய நெற்கதிர்களோ அல்லது கோதுமை கதிர்களோ அவர்கள் எடுத்து சாப்பிடலாம். யூத சமூகத்தில் அதுக்கு வழி உண்டு. இப்போ நான் வயல் போட்டிருக்கேன், என்னுடைய வயலில் ஒரு பகுதியில் யார் வேணாலும் எடுத்து சாப்பிடலாம். அந்த பகுதி அது ஏழைகளுக்காக விடப்பட்ட பகுதி, அது யார் வேணும் சாப்பிடலாம், கேள்வி கேட்க முடியாது. ஆக அவர்கள் கேட்டது ஏன் பறித்து சாப்பிட்டாங்க அப்படி இல்லை, ஓய்வுனால ஏன் பறித்து சாப்பிட்டாங்க? இவர்கள் வெறும் சட்டங்களை வைத்து வாழ்ந்தவர்கள். ஆனால் இயேசு மனித நேயத்தோடு நடந்து வ- ஏய் அவன் பசியாக இருக்கிறான்பா, பசியோடு இருக்கிறவனுக்கு இப்போ என்ன சட்டம் தேவைப்படுது? ஓய்வு நாள் மனுஷனுக்காக, செத்து போகிற மனுஷன் பசியோடு அப்படியே விட்டுட முடியுமா? மனித நேயத்தோடு நடந்து கொள்கிறார். அவர் உறவை பார்க்கிறார், தன்னுடைய சீடர்களை பார்க்கிறார், சாப்பிட சொல்கிறார், தப்பு இல்லைன்னு சொல்கிறார். இதுதான் மனித நேயம். பிரியமானவர்களே, நான்காவது செய்தியாக காணும் பொங்கல். இந்த மனித நேயம் இருந்தால் தான் உறவுகள் மலரும். இந்த உறவுகள் தேவை. ஆக இந்த நான்கு காரியங்களை இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் கொடுப்பதாக எடுத்துக்கொள்வோம். ஒன்று, பழைய தேவையற்ற விஷயங்கள் இருந்தால் அதை நீக்குவோம், ஆண்டவரை மையப்படுத்துவோம், நன்றி உள்ளவர்களாக வாழ்வோம், மனித நேயத்தோடு எல்லோரும் உறவுகளோடு நாம் வாழ முயற்சிப்போம். எழுந்து நிற்போம். இறைவனது பேரன்புக்குரியவன் நம்முடைய தேவைகளை இறைவனது வல்லமையோடு பரிந்து பேசுகிறான். அப்படிதான் தோன்றி.